ஹலோ மக்களே, வணக்கம். இன்னைக்கு நாம வந்திருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா, திருப்பூர்ல ஒரு தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இங்க இருக்கிற கஸ்டமர் கால் பண்ணி போர்க்குள்ளே எங்களுடைய பம்பும் மோட்டரும் மட்டும் விழுந்துருச்சு, பைப் ஒயரெல்லாம் வெளியே வந்துருச்சு, அதை வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே தான் நாம் வந்து இப்போ வண்டி செட் பண்ணி அவங்களுடைய பம்பையும் மோட்டாரையும் 800 அடியிலிருந்து ரெஸ்கியூ பண்ணி மேலே கொண்டு வந்தாச்சு. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 650 அடிக்கு மாட்டியிருந்துருக்குறாங்க மோட்ரு. காலையில் மோட்ரு போட்டிருக்கிறாங்க, தண்ணி வரல. அப்புறம் என்னடா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற லோக்கல் இருக்கிற மெக்கானிக் கூப்பிட்டு வந்து பைப்பையும் ஒயரையும் வெளியே எடுத்து பார்த்துருக்குறாங்க. பைப் ஒயர் மட்டும்தான் வந்திருக்குது, மோட்ரு வரல. மோட்ரு அப்போவே கட்டாகி கீழே விழுந்துருச்சு. ஸோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டாங்க. நாம் வந்து ஃபஸ்ட்டு கேமரா வச்சு செக் பண்ணி மோட்டாரோடைய பொசிஷன் எப்படி இருக்குது, மோட்டார் தெரியுதா, இல்லை கீழே ஏதாவது சேத்துக்குள்ளே மோட்டர் உள்ளே போயிடுச்சா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எப்படி இந்த மோட்டரை வெளியே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு ஈச்சர்லேயே எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போர் வண்டி தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாம் இப்போ செட் பண்ணி மோட்டரை வெளியும் எடுத்தாச்சு. எல்லாம் சரிங்க. இப்போ இந்த மோட்டர் எதனால் கட்டாயி உள்ள விழுந்துச்சு பார்த்துடலாமா? இங்கே தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஒரு சின்ன பீஸ் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, காலரையும் பம்பையும் ஜாயின் பண்ணுறதுக்காக தான் கொடுக்குறாங்க. இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன் பீஸு. இந்த கேஸ்ட் அயன் பீஸு கொஞ்சம் கொஞ்சமாக துருவேறி இத்து போய் தான் மோட்டர் கட்டாயி உள்ள விழுந்துருச்சு. ஸோ இந்த பீஸ் துருவேறினது தான் ஒரே காரணம் மோட்டர் கட்டாயி உள்ள விழுகிறதுக்கு, வேற எந்த பிரச்சனையும் இல்லை. மேலே இருக்கிற காலரும் நல்லா இருக்குது, பம்பில் இருக்கிற மரையும் நல்லா இருக்குது. இந்த பீஸ் தான் இத்து போய் கட்டாயி போச்சு. இந்த போரில் இருக்கிற தண்ணியுடைய அரிப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த கேஸ்ட் அயன் வந்து இவ்வளோ தூரம் துருவேறிடுச்சு. ஸோ இந்த கேஸ்ட் அயன் பீஸையும் வந்து நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மாற்றிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையும் முற்றிலுமாக வந்து தவிர்த்தரலாம். ஃப்யூச்சரில் இந்த பிரச்சனை வராது. ஸோ அதையும் நாம் கஸ்டமருக்கு அட்வைஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பம்பை வந்து நம்மளுடைய டூல்லேருந்து ரிமூவ் பண்ணுறோம். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மோட்டார் பார்த்தீங்கன்னா லூபி கம்பெனி மோட்டருங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பம்பெல்லாம் ஃபுல்லாக எஸ்எஸ்ல வந்துடும். ஆனால் இந்த பீஸ் மட்டும் ஏன் கேஸ்ட் அயனில் போடுறாங்கன்னு தெரியல. இந்த பீஸையும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஸோ எனிஹவ் இனி மறுபடியும் அந்த பீஸை மட்டும் நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மாற்ற சொல்லியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்களேன், அந்த பீஸில் என்ன எவ்வளோ தூரம் துருவேறி இருக்குதுன்னு. பம்பெல்லாம் சூப்பராக இருக்குது, ஏன்னா அதெல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, அதனால் பிரச்சனை இல்லை. இந்த பீஸ் மட்டும்தான் இவ்வளவுக்கும் காரணம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக மோட்டர் வெளியே எடுத்து கொடுத்தாச்சு. Customer is so happy. And இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். எங்களுடைய சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோஸ் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு borewell பற்றின டவுட்ஸ் இருக்குதா? ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.